விடுங்க ராஜா.
சாந்தி, உனக்கு இந்த கோழைத்தனமா என்ன ஏற்பட என்ன காரணம் சாந்தி?
ராஜா, நமக்கு அதிர்ஷ்டம் இல்ல, நம்ம காதல் வெறும் கனவு ராஜா, கனவு.
சாந்தி, நம்ம காதல் வெறும் கனவுன்னு எதை வச்சு சொல்ற?
ஐயோ கடவுளே, அதை நான் எப்படி ராஜா உங்ககிட்ட சொல்லுவேன்?
சாந்தி, ஏமா அழுற? தம்பி, நீங்க யாரு?
நானும் சாந்தியும் ஒன்னா படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். அந்த பழக்கத்துல சாந்தியை பார்க்க வந்தேன். சாந்தி தூக்குல தொங்க ஆயத்தமாயிட்டா. ஆனா அதுக்கு உண்டான காரணத்தை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா.
அடி பாவி, என்னடி காரியம் பண்ண துணிஞ்சிட்ட? உன்னை படிக்க வச்சு பட்டதாரியாக்கி அந்தஸ்துள்ளவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்ச உங்க அண்ணனோட ஆசையில இப்படி மண்ணள்ளி போட உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? சொல்லுடி, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
சாந்தி, நான் உனக்கு என்னம்மா குறை வச்சேன்? ஏம்மா இப்படி பண்ண? நீ இப்படி பண்ணதுக்கு என்னம்மா காரணம்? அம்மா சாந்தி, உனக்கு ஒரு சாதாரண தலைவலினா கூட இந்த அண்ணனோட மனசு துடுதுடிச்சு போயிருன்னு உனக்கு தெரியுமேம்மா. அப்படி இருந்தோம் இந்த அண்ணனை மறந்து இப்படி ஒரு முடிவெடுக்க உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு சொல்லுமா?
அண்ணா சொல்றேடா, நான் சொல்றேன். சிறகுடைஞ்ச பறவை வானத்துல பறக்க ஆசைப்படுறது தப்புன்னு. இப்போ நான் சிறகுடைஞ்ச பறவையா ஆயிட்டேன்னு.
சாந்தி, என்னடி சொல்ற? கொஞ்சம் புரியும்படி சொல்லு.
அண்ணி, ஒரு பொண்ணோட கஷ்டம் ஒரு பொண்ணுக்கு தான் புரியும்னு சொல்லுவாங்க. இன்னுமா உங்களுக்கு என்ன பத்தி புரியல? நான் இப்ப என் கற்பை இழந்துட்டு நிக்கிறேன்னு.
சாந்தி,
சாந்தி, என்னம்மா சொல்ற? ஆனா ஆண்டவா, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? என்ன ஏன்டா இப்படி வாட்டி வதைக்கிற? என் தங்கத்துக்கு ஒரு அழகான வாழ்க்கை உருவாகன்னு இருந்தனே, ஆனா அவ வாழ்க்கையே சரிச்சிட்டியே. அம்மா சாந்தி, உன்னோட வாழ்க்கைய கெடுத்த அந்த பாவி யாருன்னு சொல்லுமா. அவனை இப்பவே கண்டதனமா வெட்டி போடுறேன்.
அண்ணா வேண்டாட, நீ அவரை கொலை பண்ணிட்டு என் வாழ்க்கைய அழிச்சிடாத. நீ ஜெயிலுக்கு போறதை என்னால பார்க்க முடியாது. இங்க பாருங்க, அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சாந்தி, நடந்ததையெல்லாம் கனவா நினைச்சு மறந்துடு சாந்தி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் சாந்தி.
தம்பி, சாந்தியோட வாழ்க்கை பாலா போயிடுச்சுன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கும் போது கும்பிடு போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, உண்மையிலேயே நீங்க தெய்வம் தம்பி, நீங்க தெய்வம்.
ஏங்க பெரியவங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. சாந்தி என் காதலி. அவ எதிர்பாராதமா ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டா. அவளுக்காக உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்கேன். அவ வாழ்க்கைய மலர செய்யவும் தயாரா இருக்கேன்.
வேண்டாம் ராஜா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். என்ன மறந்துட்டு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் கெட்டு போன பேரோட உங்களால கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த குற்ற உணர்ச்சி ஒவ்வொரு நாளும் எனக்கு கொன்னுடும். அதனால என்ன மறந்துட்டு ஒரு அதிர்ஷ்டமுள்ள ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டு நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் ராஜா. நான் உங்களுக்கு வேண்டாம்.
சாந்தி, நான் உன்னை மறந்துட்டு இன்னொருத்திக்கு தாலி கட்டி அது நடக்காத காரியமா சாந்தி? நான் உன் மேல வச்சிருந்தது உதட்டளவு காதல் இல்ல, உதட்ட உள்ளத்தளவு காதல் சாந்தி. சாந்தி, என்னை பொறுத்த வரைக்கும் நீ இன்னும் உத்தமி தான். என்னை ஏத்துக்க சாந்தி.
முடியாது ராஜா, உங்க வேகமும் விவேகமும் எனக்கு நல்லாவே புரியுது. என்னோட முடிவு இதுதான், இதுல இருந்து நான் மாற மாட்டேன்.
சரி சாந்தி, இந்த முடிவு வந்து உறுதியா தான் சொல்றியா?
ஆமா, உறுதியாவும் சொல்றேன், இறுதியாவும் சொல்றேன். இதுக்கு மேல நீங்க என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க, இங்க இருந்து போயிடுங்க.
போறேன் சாந்தி, போறேன். இந்த ராஜா உன்னைய மறந்துட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பான்னு மட்டும் நினைக்காத. உன்னை நினைச்ச இந்த இதயத்துல வேற ஒருத்திக்கு இடம் இல்ல. நீயே எனக்கு இல்லாதப்போ எனக்கு ஏன் சாந்தி அமைதி?
ஏமா சாந்தி, அந்த பையன்தான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரேன்னு சொல்றானே, அதை ஏமா வேண்டான்னு சொல்ற?
அண்ணே, கெட்டு போனா ஒரு நல்லவருக்கு எப்படி நான் வாழ முடியும்? அண்ணா, அதுக்கு பதிலா எனக்கு எடுத்தவனுக்கே என்ன கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டா நான் சந்தோஷமா வாழ்வேன்ல. எனக்கு எடுத்தது அந்த நரசிம்ம தான். அந்த நரசிம்மக்கே என்ன கல்யாணம் பண்ணி வைங்க.
சாந்தி, என்னம்மா சொல்ற?
உன் வாழ்க்கைய பாழாக்குன இந்த பாவி நரசிம்மனா? டேய் நரசிம்மா, உன்னை நான் கண்டந்துண்டமா விட மாட்டேன்டா.
வேண்டாட, அவசரப்பட்டு என் வாழ்க்கைய நாசமாக்கிடாத. உனக்கு எஞ்ச கேக்குறேன், தயவு செஞ்சு என்ன அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருட.
சாந்தி, கிளிய வளர்த்து அந்த பூனை கையில கொடுக்க சொல்றியேம்மா. உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா.
அண்ணா, எனக்கு புருஷனை வர தகுதி அந்த நரசிம்ம ஒருத்தனுக்கு மட்டும்தான் இருக்கு. முடிஞ்சா என்ன அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைங்க.
என்னங்க, சாந்தி ஆசைப்பட்ட மாதிரி நாம அந்த நரசிம்மனுக்கு அவளை கட்டி வச்சிடலாங்க.
கடையில விற்கிற கற்பூரம் அந்த கடவுளுக்கு முன்னாடி இருந்தாதாண்டி அதை கையெடுத்து கும்பிடுவாங்க.
என்னங்க, கற்பூரமா இருக்க வேண்டிய கற்பையே இப்படி கலக்கப்படுத்திட்டு வந்து நிக்கிறாளே, என்ன நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஏங்க, நீங்க சொல்ற மாதிரி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவ கல்யாணம் ஆனது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம பொண்டாட்டி கட்டு போனவன்னு தெரிஞ்சா அவளோட வாழ்க்கை என்னங்க ஆகும்? வேண்டாங்க, அதனால நாம அந்த நரசிம்மனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க.
சரி, தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு. இதுக்கு மேல ஜான் போனா என்ன, முளம் போனா என்ன? நம்ம சாந்தி விருப்பப்படியே அவனையே கல்யாணம் பண்ணி வைப்போம்.